Equal to -2, -1, 0, 1, 2 மற்றும் f such that a tends to b என்ற சார்பானது f of x equal to x square plus x plus 1 மேல் சார்பு எனில் b ஐ காண்க.
ஓகே, ஏ என்ற கணத்தை கொடுத்துட்டாங்க, பி என்ற கணத்தை கேட்குறாங்க. அது பி என்ற கணத்தை கேட்கணும் அப்படின்னு சொன்னால் எக்ஸினுடைய மதிப்பாக இதை எடுத்து போட்டால் ஒய்னுடைய மதிப்பு கிடைக்கும் இல்லையா? அந்த ஒய்க்கு தான் இன்னொரு பேர் என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறோம், F of X. அந்த எஃப் ஆஃப் எக்ஸ் தான் இன்னொரு பேர் என்னது? பி. ஓகேவா? மதிப்பு எக்ஸுக்கு மதிப்பு பதிலிடும் போது கிடைக்கக்கூடியது ஒய், அதாவது எஃப் ஆஃப் எக்ஸ். அந்த எஃப் ஆஃப் எக்ஸ் இன்னொரு பேர் என்ன சொல்லுவோம்? ஒய். இப்போ அந்த ஒய் அல்லது எஃப் ஆஃப் எக்ஸ் தான் என்ன சொல்றாங்க? பின்னு சொல்றாங்க. அப்போ எக்ஸுக்கு பதிலா -2 போட போறோம், எக்ஸுக்கு பதிலா -1, எக்ஸுக்கு பதிலா 0.
0, x பதிலா 1, x பதிலா 2.
போடலாமா?
F of 1 minus 2 equal to f of minus 1 equal to f of 0 equal to f of 1 equal to f of 2 equal to
F அடுத்து X square. இந்த ஸ்கொயரை பொறுத்த வரைக்கும் இங்க எது வராது சொல்லுங்க?
Minus வராது.
குட், அவ்வளவுதான். ஏன்னா அடுக்கு ரெட்டப்படையா இருந்தா மைனஸ் வந்தாலும் தான் கிடைக்கும். இப்போ ரெண்டு ஸ்கொயர் தானே? ரெண்டு ஸ்கொயர்
4, 1 ஸ்கொயர் 1, 0 ஸ்கொயர் 0, 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4.
இப்போ எக்ஸுக்கு என்ன மதிப்பு இங்க போட்டிருக்குமோ அப்படியே எடுத்து போடணும். பிளஸ் தான் அதுக்குரிய மார்க். அப்போ பிளஸ் இங்க என்ன என்ன குறி இருக்கோ அதை அப்படியே எடுத்து போடுங்க. -2 பிளஸ் 0 போட்டாலும் சரி. இங்க என்ன இருக்கு? பிளஸ் 1. இதை விட ஈஸியா எதனா சொல்லி தர முடியுமா? இப்போ முன்னாடி குறியில என்ன அர்த்தம்? இப்போ பிளஸ் பிளஸ் இப்படி சேர்த்துக்கலாமா? இல்லைங்க மிஸ், நான் 4ல இருந்து 2 கழிக்கிறேன். சரி, 4ல இருந்து 2 கழிச்சா எத்தனை? 2 கூட 1 கூட்டினா எத்தனை? 4ல இருந்து 2 கழிச்சா 2ன்னு போட்டேன். இங்க பிளஸ் 1 மைனஸ் 1 இங்க அப்படியே வச்சுக்கலாம். இங்க எல்லாமே பிளஸ்ஸா இருக்குது, கூட்டிக்கலாமா? சரி, 2ல இருந்து 1 கூட்டினா, 2 கூட 1 கூட்டினா என்ன சாமி? டைம் வேஸ்ட் பண்ணுவோம். இங்க 1, இங்க 1, 1 1 2, 2 1, எல்லாமே பிளஸ். 2 கூட 2 4 கூட்டினா 6, 6 1. இதுதான் f of x. F of x என்னது? Y. Y என்னது? B. ஓகேவா? அப்ப b என்ற கணத்தை எழுதலாமா? B. இந்த ஆன்சர் வந்த ஆன்சர் மட்டும் சொல்லுங்க. இப்ப பாருங்க, 3 1 1. ஒரு முறை 1 எழுதிட்டேன். ஒரு கணத்துல ஒரு உறுப்பு எத்தனை முறை மட்டும் தான் எழுத முடியும்? 3 எழுதினேன், 1 எழுதினேன், 1 எழுதியாச்சு விட்டுட்டேன், 3 எழுதியாச்சு விட்டுட்டேன். அடுத்தது என்னது? அண்டர்ஸ்டாண்ட்?